அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, பிணியாளியாய் இருந்த இந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து எதினாலே இவன் ஆரோக்கியமானான் என்று என்று எங்களுக்கு விசாரித்து கேட்டால், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாகிய நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்களுக்கு எல்லாருக்கும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாத படிப்பறி அறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. பேதுரு பரிசுத்தாவியினால நிறைந்து பேசினார். பரிசுத்தாவியானவர் நமக்கு செய்கிற மிக முக்கியமான ஒரு காரியம், நமக்கு வேத வசனங்களை நினைப்பூட்டுவார். நம்ம வாழ்க்கையில நிறைய பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், பிசாசுடைய பெரிய தந்திரங்கள், இவைகள் எல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனங்களை எடுத்துரும். நம்ம அந்த நிலத்தின் கதையெல்லாம், விதையின் கதையெல்லாம் படிக்கும் போது பிசாசு என்ன பண்றான்? பறவை போல வந்து அந்த வசனம் என்கிற விதையெல்லாம் திருடிடலான்னு பாக்குறோம். பிசாசுடைய பெரிய தந்திரம் நமக்கு கவலையை கொடுத்து, துக்கத்தை கொடுத்து, பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்து, உலக இச்சைகளை கொடுத்து வசனத்தை மறக்க பண்ணிடுவான். ஆனா பரிசுத்தாவியானவர் நமக்கு வசனத்தை நினைப்பூட்டுகிறவர். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய காரியங்களை மறந்த போது நமக்கான காரியத்தை நினைப்பூட்டுகிறவர். பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய தொழில் அதிபர் இருந்தார். அவர் நல்ல ஒரு ஊழியர் அவர் வீட்டுக்கு வந்த போது நல்லா உபசரித்து அவருக்கு எல்லாம் சாப்பாடுலாம் கொடுத்து நல்ல காணிக்கெல்லாம் கொடுத்து அவர் சொன்னார், ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் எனக்காக என்ன சொல்றாருன்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொன்ன போது ஆண்டவர் சொன்னார், பிரதர் நீங்க ஆரம்பத்துல ரொம்ப ஏழ்மையில இருந்தீங்க, ரொம்ப பண கஷ்டம், பலவிதமான போராட்டம் இருந்தது. அப்பெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணிருந்தீங்க, நல்லா நம்பி இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வசதியெல்லாம் வந்த உடனே நீங்க சபைக்கு போறதை விட்டீங்க, ஆண்டவரை ஆராதிக்கிறதை விட்டீங்க, ஜெபம் பண்றதை விட்டீங்க. ஆண்டவருக்கு உங்க மேல இந்த குறை இருக்குது, நீங்க ஆண்டவரை மறந்துட்டீங்க பிரதர் அப்படின்னு சொன்ன போது அவர் இருதயத்துல குத்தப்பட்ட, ஆமா ஐயா, நான் அடுத்த வேளை காசுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதப்போ நான் ஆண்டவரே நம்பி இருந்தேன், எனக்கு கொஞ்சம் வசதி எல்லாம் வந்த உடனே ஆண்டவரை மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஆண்டவர் அவருக்கு அந்த வசனத்தெல்லாம் நினைப்பூட்டின போது, அவர் வாழ்க்கை நினைப்பூட்டின போது அவர் மனம் திரும்பி தன் வாழ்க்கை ஆண்டவர் ஒப்பு கொடுத்து நல்ல ஊழியக்காரா மாறினார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு அவருடைய காரியங்களை நினைப்பூட்டுகிறவர். நிறைய நேரம் நம்ம மறந்துடுவோம், நம்ம பிரச்சனைகளை பெருசா நினைச்சிருவோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, யோவான் பதினாலு முப்பத்தி ஆறு, பதி-, பதினாலு பதினாறு கொஞ்சம் வாசிங்களேன், மூணு மூணு வார்த்தையை வாசிங்களேன். ஆ.
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற
கொஞ்சம் சத்தமா.
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு முன்
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் பண்ணுகிற மிக முக்கியமான காரியம் வசனத்தை நினைப்பூட்டுகிறது.
உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைப்பூட்டுகிறது. அநேக நேரம் நம்ம மறந்து போயிருக்கிற ஆண்டவருடைய மகத்துவங்களை நமக்கு நினைப்பூட்டுகிற அந்த தெய்வம். சமீபத்துல ஆஹ், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு அம்மா அவங்க பையனுக்கு கல்யாணம்லாம் நடக்காதப்போ நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டே இருந்தாங்க, ஜெபம்லாம் பண்ணோம். அவங்க சொல்லுவாங்க, சொன்னாங்க, ஐயா எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம், பக்கத்து வீட்டுக்கார பசங்களுக்கெல்லாம், சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, என் பையனுக்கு மட்டும் வயசாயிட்டே போகுது, கல்யாணமே ஆகல. நம்ம நிறைய நேரம் தானே பிரச்சனை. நம்ம வீடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரன் வீடு வாங்கிட்டானேன்றதான் பிரச்சனை. நம்மளுக்கு வண்டி இல்லைன்னா கூட பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கிட்டானே, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு குழந்தை பிறந்துடுச்சே, நம்ம எல்லாம் தானே அளவு கொள்ள வச்சிருவோம். அந்த அம்மா சொன்னாங்க, சின்ன சின்ன பசங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு ஐயா, என் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகல, உங்களுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன போது ஜெபம்லாம் பண்ணோம். கர்த்தர் தயவா சில மாசத்துக்குள்ளாக திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடந்த கொஞ்சம் ஒரு ஒன்னு ரெண்டு வாரத்துக்குள்ள தலைவி ஆளை காணோம், சபைக்கு வருத்தே இல்லை. நம்ம ஆண்டவருக்கு ஒரு பிரச்சனை தீர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், ஆண்டவரே ஆண்டவர்லாம் ஆராதிக்கிறோம், ஜெபம் பண்றோம். இப்ப போய் நேத்து நானும் பிரதர் டேவிட்டும் போய் கேட்டப்போ சொன்னாங்க, ஐயா டைமே இல்லை ஐயா, நான் வந்துடுறேன் ஐயா, நான் போய் நான் போய் ஜெபம் பண்ணி அவங்களை நினைவு பூட்டிட்டு வந்தோம். இல்லம்மா, ஆண்டவர் நமக்கு உங்களுக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறாரு, அப்ப நீங்க எவ்வளவு ஆண்டவருக்கு நன்றியோட இருக்கணும். இதுக்கு முன்னாடி வந்ததை விட முன்னாடி ஒரு ஆராதனைக்கு வந்திருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் ரெண்டு ஆராதனைக்கு வந்து ரொம்ப நன்றியோட இருக்கணும். நீங்க ஆண்டவர் செய்த நன்மையை மறந்துட்டீங்களேன்னு சொல்லும் போது அவங்க ஐயா நான் வரேன்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய நேரம் இப்படிதான் நம்ம மறந்துடுறோம், ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை மறந்துடுறோம். அப்படி மறந்து போயிருக்கிற காரியத்தை நினைப்பூட்டதான் ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். ஹல்லேலூயா. எம்மாவூர் சீஷர்கள் இயேசப்பா சிலுவையில் அறைந்து அவரை கொன்று போட்ட போது, அவர் இறந்து போன போது ஆண்டவர் மூன்றரை வருஷமா அவங்க கூடவே சொல்லிட்டே இருக்கிறார், என்னை இப்படி சிலுவை இப்படி அடிப்பாங்க, உதைப்பாங்க, என்னை காரி துப்புவாங்க, என்னை சிலுவையில் அறைவாங்க, என்னை சாகடிச்சிருவாங்க, மூணாம் நாள் உயிரோட வந்துடும். இவ்வளவு மூன்றரை வருஷமா இது எவ்வளவு தொண்டைக்கு ஏசப்பா சொல்லியும் இப்ப செத்த உடனே என்ன பண்ண, அதெல்லாம் மறந்துட்டு எல்லாம் பயந்து போய் எல்லாம் போய் கதவை பூட்டிட்டு எல்லாம் பயந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி எம்மாவூர் சீஷர்கள் சோர்ந்து போய் நடந்து போயிட்டு இருக்கும்போது லூக்கா இருபத்தி நாலு இருபத்தி ஏழு வாசிங்களேன்.
மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும்
மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார்.
தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார்.
ஹல்லேலூயா. அதெல்லாம் மறந்து போய் உடைஞ்சு போய் கவலையோட போயிட்டு இருக்கும் போது, ஐயோ நம்ம யாரெல்லாம் தெய்வமா நம்பிட்டு இருந்தோமோ, யார் நம்மளை காப்பாத்துவா நம்பிட்டு இருந்தோமோ, அந்த இயேசு இன்னைக்கு செத்து போயிட்டாருன்னு சொல்லி மறந்து போய் அவங்க அங்கலாய்த்து இருந்த போது தேவா தேவன இயேசப்பா அவர்களுக்கு தோன்றி அவர்களுக்கு எல்லா வசனத்தையும் விவரித்து காண்பித்தார்னு பாக்குறோம். அப்ப நீங்களும் நான் ஆராதிக்கிற தெய்வம் ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நினைப்பூட்டுகிறவர். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியான வசனத்தை நினைப்பூட்டுகிறவர். பேதுரு எழும்பி நின்று பெரிய பெரிய படிப்பாளிகள் இருந்தாங்க, அவங்களுக்கு ஆண்டவர் வசனத்தை நினைப்பூட்டினார். அப்போ ஆவியானவருடைய பெரிய ரோல் நம்ம வாழ்க்கையில ஆண்டவருக்குரிய காரியங்களை நினைப்பூட்டுகிற காரியங்கள். அப்போ முதலாவது அவர் நமக்கு செய்கிற காரியம் நம்ம மறந்து போயிருக்கிற வசனத்தை நினைப்பூட்டுவார். ரெண்டாவது, பேதுருவும் யோவானும் அவங்க பேசின போது அவங்களுக்கு எதிர்த்து யாரும் பேசவே முடியல. ஆவியானவர் அவர்களோடு இருந்ததுனால அவங்களுக்கு விரோதமா யாரும் யா இந்த பேதுரு யோவான்னா பெரிய படிப்பாளி கிடையாது. பேதுரு யாரு? மீன் பிடிக்கிறவரு. அவருக்கு படிப்பு தெரியாது, ஆகாய்க்கெல்லாம் தெரியாது. ஆனா அவர் பேசுறாரு, யாரால எதிர்த்து பேச முடியலன்னா பெரிய பெரிய ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் யார் தெரியுமா? பெரிய பைபிள் காலேஜ் எல்லாம் படிச்சவங்க, பெரிய பெரிய என்ன சொல்றது, பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல எத்தனை புக் இருக்குது அது தெரிஞ்சா நம்ம ஏன் பேசுவோம். பழைய ஏற்பாட்டுல எத்தனை புக் இருக்கு? முப்பத்தி ஒன்பது புக் இருக்கு. ஆதி ஆகமத்திலிருந்து மல்கியா வரைக்கும் முப்பத்தி ஒன்பது புக்கு. இந்த முப்பத்தி ஒன்பது புக்கையும் கரைச்சு குடிச்சவங்க. அவங்க கிட்ட மீன் பிடிக்கிற பேதுரு சொல்றாரு, டே வசனத்துல இவ்வளவுதான் இருக்குது, ஏன் நீங்க எல்லாம் மறந்து போயிட்டு இருக்கிறீங்க, ஏன் இவ்வளவு காரியங்கள்லாம் இருக்குது, இப்ப தெரிஞ்சுங்களா பின்னாடி உட்காரும் போது எவ்வளவு பிரச்சனைன்னு. சரி, அப்போ
வந்தா என்ன பின்ன உள்ள இடம் இல்லை.
பகவதிமா கொஞ்சம் முன்னாடி வரக்கூடிய பத்தி வழியில அவங்க வந்தாங்க உட்காண்டாங்க பாருங்க. கொஞ்சம் வழி விட்டு கொஞ்சம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்போ பேதுருவும் யோவானும் பெரிய படிப்பாளிங்க கிடையாது. ஆனா இப்படியாப்பட்டவங்க பெரிய பெரிய அறிவாளிங்க கிட்ட பேசுறாங்க. பெரிய பெரிய அறிவாளிங்க இந்த சாதாரண படிக்காதவங்க கிட்ட எதிர்த்து பேச முடியல. காரணம் என்ன? ஆவியானவர் இருந்தா. அப்ப ஆவியானவர் நம்மளோடு இருந்தா, ஆண்டவர் நம்மளோடு இருந்தா, ஆவியான தெய்வம் நம்ம நம்மளுக்கு விரோதமா ஒருத்தரும் பேசவே முடியாது. நம்ம பேச்சுல நல்ல வல்லவர்களா இருப்போம். ஹல்லேலூயா. நம்ம கூட வாதிட முடியாது. ஆண்டவர் நம்ம நல்ல ஞானத்தை கொடுப்பார். சில வருஷத்துக்கு முன்னாடி ரேவு பகுதியில டிராக்ஸ் எல்லாம் கொடுக்க போயிருந்த போது ஒருத்தர் ரொம்ப பெரிய அறிவாளி நினைச்சிட்டு, நான் டிராக்ஸ் கொடுக்குறேன், இயேசு உங்களை நேசிக்கிறார் ஐயா அப்படின்னு கொடுத்தப்போ அவர் சொன்னாரு, நேத்து தான் ஒரு பாஸ்டர் வந்து விபச்சார கேஸ்ல மாட்டினாரு, உங்களுக்கு பாருங்க எவ்வளவு அசிங்கம், நம்மளை குத்தி காட்டுறாரு அவரு, உங்களுக்கு பாருங்க எவ்வளவு அசிங்கம், என்னங்க கிறிஸ்டியானிட்டிக்கு இவ்வளவு, கிறிஸ்தவத்துக்கு இவ்வளவு அசிங்கமாயிடுச்சே. அப்போ ஒரு இந்து சகோதரர் சொன்னாரு, உங்க சாமியார் மட்டும் ஒழுங்குமான்னு கேள அப்படின்னு சொன்னார். கேட்கலாம், ஆனா கேட்க கூடாதுல்ல, நம்ம அதை கேட்கணுமா? கேட்டிருந்தா என்ன இருக்கும்? ஒண்ணு ஏதோ பிரச்சனை இருக்கும், அப்படி இல்லைன்னா என்ன இருக்கும், அவர் மனசு உடஞ்சு போயிட்டு ஆண்டவரை பத்தி ஏத்துக்க மாட்டார். ஆனா கர்த்தர் ஒரு நல்ல ஞானத்தை கொடுத்தார். நான் சொன்னேன், ஐயா அந்த டிராக்ஸ் கொடுக்குறேன்ல, கொடுத்து பாஸ்டர்ஸ் எல்லாம் நல்லவங்க, தங்கமானவங்க, அவங்கள தெய்வமா ஏத்துக்கங்க நான் சொல்ல, நான் இயேசு நல்லவர், அவரை ஏத்துக்கங்க தான் சொல்றேன். நீங்க இயேசு இயேசு கிட்ட ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, நான் பா- நான் நான் சொல்றேன். மனுஷங்கிட்ட அந்த பாஸ்டர் அப்படி பண்ணிட்டாரு, இந்த பாஸ்டர் இப்படி பண்ணிட்டாரு, அதுக்கெல்லாம் நான் வரவே இல்லையா, நான் இயேசு தான் தெய்வம் சொல்ல வந்தேன். அவர் அப்படியே வாய் அடைச்சு போனார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பார். தேவையான ஞானத்தை நம்ம பேசும்போது, ஆவியானவரோடு இணைஞ்சு பேசும்போது ஆண்டவர் நல்ல வாக்கு, நல்ல காரியங்கள் நமக்கு கொடுப்பார். அப்போஸ்தலர் ஆறு பத்தை கொஞ்சம் வாசிங்களேன்.
அவன் ஸ்தேவான் பேசின ஞானத்தையும் ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற் போயிற்று.
அவன் ஸ்தேவான் ஸ்தேவான் பேசின ஆ, ஞானத்தையும் ஞான அவர் ஸ்தேவான் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாம போயிட்டு. இதே தான் பெரிய பெரிய படிப்பாளிங்க கிட்ட ஆண்டவருடைய சீடர் ஸ்தேவான் பேசுறார். ஒருத்தராலே இவருக்கு எதிர்த்து பேச முடியல. காரணம் என்ன? ஸ்தேவான் ஆவியானவரால் நிரம்பி இருந்தார். ஹல்லேலூயா. அப்ப உங்களுக்கு எனக்கு விரோதமா குடும்பத்துல பலவிதமான பிரச்சனைகள் வரலாம், பொல்லாத மனுஷர்கள் எழும்பலாம், வியாபாரத்துல எழும்பலாம், குடும்பத்துல எழும்பலாம். ஆனா ஆவியான நம்மோடு இருக்கும்போது எல்லாருடைய நாவுகளையும் கட்டுவார். நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு ஒருத்தரும் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஆக்குவார். ஹல்லேலூயா. அப்ப ஆவியான நம்மளோடு இருந்தா நம்மளுக்கு விரோதமா பேச ஒருத்தரும் முடியாது. இந்த எம்மாவூர் சீஷர்களுக்கு அவர் நினைப்பூட்டி போகும்போது பைபிள் சொல்லுகிறது, அவர் அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாராம். ஹல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு லைன், அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன்மேலே நோக்கமாயுள்ளார், உன் நினைவுகளை அவர் அறிவார். நல்லா கைத்தட்டி பாடலாம் உற்சாகமா. அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போல் இருந்தார். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போல் இருந்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருக செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருக செய்தார். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார்.
உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்ற. கைதட்டி சொல்ல, காக்கின்றவர், காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போலிருந்தார். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போலிருந்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து, ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருக செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருக செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து, ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருக செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருக செய்தார். ஹல்லேலூயா. அவர் அப்புறம் போகிற போல காணப்பட்டு அவர்கள் வேத வசனங்கள் எல்லாம் விளக்கி செய்தார். அப்ப இந்த ஆவியான நம்மளோட இருந்தா நம்மளுக்கு வசனத்தை போதித்து நடத்துவார். ரெண்டாவது, நம்ம பேசும்போது ஒருத்தர் எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு ஞானத்தை கொடுப்பார். அப்ப இந்த ஆவியானவர் நம்மளோட இருக்கணும். ஆவியானவர் எப்ப நம்ம கூட இருப்பாரு? அப்ப லூக்கா பதினொன்னு பதிமூணு வாசிங்க.
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம பிதாவானவர் பர-, தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்றார்.
ஹல்லேலூயா. கேள்வி கேட்கலாமா? எப்ப பரிசுத்த ஆவியை கொடுப்பாரா? என்ன பண்ண கொடுப்பாரா? பிரதர் அப்பு சொல்ல போறாரு, தெரியாம நான் உள்ள வந்து உட்கார்ந்தேன், வெளியே உட்கார்ந்து உனக்கு ஏன் நான் நல்லா கை தட்டுங்க. தயவு செஞ்சு அடுத்த வாரம் கொஞ்சம் ரப்பர் ரப்பர் எடுத்துட்டு வந்து நல்லா நல்லா கை தட்டுங்களா கொஞ்சம். ஆமென். நல்லா ஜெபம் பண்ணுவோம். வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் பரிசுத்த ஆவியை கொடுப்பாராம். நீங்களும் நானும் வேண்டிக் கொள்ளும் போது, வேண்டதுன்னா நம்மளுக்கு என்னன்னா ஒரு நாள் வேண்டுவோம். நம்மளுக்கு என்னன்னா ஒரு நாள் டப்பு டப்புன்னு கிடைச்சிடணும் எல்லாமே. இல்ல, என் கூட ஒரு பிரதர் இருப்பாரு. அவர் என்ன ஒரு குறிப்பிட்ட டீ கடைக்கு தான் போவாரு. ஏன் பிரதர் அப்படின்னா அங்கதான் போய் சொன்ன உடனே டீ வந்துடும். மற்ற இடத்துல அப்பதான் இலை மாத்துவான், அப்பதான் எதுவும் மாத்துவான், ஆஹ் மற்ற கியூல நில்லணும், டோக்கன் வாங்கணும். இங்கதான் என்ன பண்ணுவாங்கன்னா போன உடனே கொடுத்துருவாங்க. நம்ம எல்லாமே அப்படிதான், ஒரு நாள் வேண்ட உடனே கிடைச்சிடணும்.
இப்போ ஒரு நம்ம வீட்டுக்கார் உடம்பு சரியில்லைன்னா ஒரு நாள் வேண்டிட்டு விட்டுருவோம், அது என்ன போகுது. ஆனா குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா சரியாகிற வரைக்கும் என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா, ஆமென். பிரதர் டிஜே தினகரன் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜீசஸ் காலனி. அவர் சொல்றார், ஏழு வருஷமா ஜெபம் பண்ணார். எத்தனை வருஷம்? ஏழு வருஷமா பரிசுத்த ஆவியானவருக்காக ஜெபம் பண்ணும்போது ஏழாவது வருஷம் தான் கிடைச்சது. அப்போ இப்ப நீங்களும் நானும் அவர் கிடைக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணணும். பரிசுத்த ஆவியானவர் வந்து is not a ordinary person. இல்ல, அவர் வந்து is a very valuable. ரொம்ப அவர் ரொம்ப இன்னைக்கு இருக்கிற இத்து போன பாஸ்டர்ஸ் மாதிரி இல்லை, அவர் ரொம்ப மகத்துவமானவர். அவர் வந்து திறந்த வீட்டுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சிட மாட்டாரு. அவர் யார் கேட்கறாங்க, உண்மையா யாருக்கு தாகம் இருக்குதோ, உண்மையா யாருக்கு வாஞ்சை இருக்குதோ, யார் நம்மளை தாழ்த்தி கேட்கறாங்களோ அவர்கிட்ட தான் அவர் வருவாராம். அப்ப நீங்களும் நானும் அவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் அந்த பரிசுத்தாவியை கொடுப்பேன். ஆண்டவர் நம்ம பரிசுத்தாவியை பெறுவது, அந்த ஆவியான நமக்குள்ள வர்றதுக்கு நீங்களும் நானும் நம்மள உடம்ப வருத்திக்கணும் அவசியம் இல்லை. எங்கேயோ முட்டி போட்டு எங்கேயோ போகணும்னு அவசியம் இல்லை. உடம்பை கிழிச்சுக்கணும் அவசியம் இல்லை. பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் காணிக்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்க ஒன்னே ஒண்ணுதான், அவர்கிட்ட தாகத்தோடு அவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் கேட்கும் போது அவர் நமக்கான வா-, நமக்காக அபிஷேகத்தை தர, அந்த ஆவியானவர் கொடுக்க அவர் வல்லமை. அந்த ஆவியானவரை நம்ம விட்டுறோம். இந்த ஆவியானவர் கடவுள். அவர் அவர் is a, அவர் வந்து வெறும் ஏதோ ஒரு உணர்வு இல்லை. இப்போ ஒரு கரண்ட் இருக்குன்னா கரண்ட்ல பவர் இருக்கு. ஆனா இப்ப நான் தொடறேன்னா ஐயோ பாஸ்டர் ஜான் ரொம்ப தங்கமானவர், அதனால அவர் கரண்ட் ஷாக் அடிக்க கூடாதுன்னா என்ன பண்ணாது, ஏ, தொட்டியா போயிடுன்னு சொல்லி அது என்ன பண்றோம், அது பவர் இருக்கு, ஆனா உணர்வு கிடையாது, அதுக்கு நல்-, அதெல்லாம் தெரியாது. ஆனா ஆவியானவர் பவர், அட் the same time அவர் ஞானம், அவர் ஆள் தத்துவம், ஒரு நபர். நம்ம ஏன் ஆவியானவரை பத்திலாம் தனியா ஒரு மா-, ஒரு மாசம் வச்சு படிக்கிறோம்னா நம்ம அவரை டீல்ல விட்டுருவோம். நம்ம யார்கிட்ட ஜெபம் பண்ணுவோம்? ஜெபம் யார்கிட்ட பண்ணுவோம் சொல்லுங்க? Super, very good. என்ன நீங்க எல்லாம் நல்லபடியா பதில் சொல்றீங்க. ஏசப்பா கிட்ட பண்ணுவோம் ஜெபம். ஆனா ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணக்கூடாது முறைப்படி பார்த்தா. முறைப்படி யார்கிட்ட ஜெபம் பண்ணோம்னா பிதா கிட்ட தான் ஜெபம் பண்ணணும். நீங்க இங்கிலீஷ் பைபிள்லாம், இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க எல்லாம் நீங்க பாஸ்டர்ஸ் எல்லாம் பாருங்களேன், அவங்க ஜெபத்தை எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா பரலோக பிதாவே, அன்பின் பிதாவேன்னு பிதா கிட்ட தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஏசப்பா வந்தா சொல்லி கொடுத்தாரு. பரமண்டல மத்த இந்த மாதா கோயில்ல ஜெபம் சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க? சூப்பர், பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே. பிதா கிட்ட தான் ஜெபம் பண்ணணும். நம்ம அப்ப யார்கிட்ட ஜெபம் பண்ணுவோம்? ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுவோம், பிதா கிட்ட ஜெபம் பண்ணுவோம். யாரை கிட்டே சேர்த்துக்க மாட்டோம்னா ஆவியானவர் கிட்டே சேர்த்துக்க மாட்டோம். ஆனா இந்த கடைசி காலத்துல அவர் தான் இன்னைக்கு ரொம்ப ஹீரோ. ஹல்லேலூயா. இது வந்து அவருடைய காலம், ஆவியானவருடைய காலம். அப்ப நம்ம மத்த எல்லாருக்கும் விட இந்த ஆவியானவரோட நிரம்பி இருக்கணும், ஆவியானவரோட இணைஞ்சு இருக்கணும். அப்ப அவர் நம்மளை ஆச்சரியமாய் நடத்த வல்லமையோட கண்ணில் மூடி ஜெபம் பண்ணணும். எல்லா கண்ணில் மூடி இந்த பரிசுத்த ஆவியான நம்மளோடு இருக்கும்போது அவர் வசனங்களை, நம் மறந்து போன வசனங்களை, பிசா ஆண்டவர் நமக்கு கொடுத்த அருமையான வாக்குத்தத்தங்களை, ஆண்டவர் நமக்கு பண்ணி கொடுத்த சத்தியங்களை நம்மளை எப்படியெல்லாம் செழிப்பா வைப்பாரு, நம்ம பிரச்சனை எல்லாம் எவ்வளவு மாத்துவாருன்னு சொல்லி அவர் கொடுத்த வாக்கு தத்தங்களை எல்லாம் பிசாசு மறக்க வச்சிருவான். ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தங்களோட ஆண்டவர் நமக்கு பண்ணின சத்தியத்தை விட இருக்கிற பிரச்சனை பெருசா காமிச்சிருவான். அதை மாற்றதான் அந்த ஆவியானவர். ஆவியானவர் வரும்போது, இல்லம்மா உனக்கு இன்னைக்கு உள்ள பிரச்சனை இருந்தாலும் உனக்கு வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிற உன் சத்தியம் பண்ணி உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன்னு சொன்ன ஆவியானவர் இருக்கிறார். நீ சோர்ந்து போயிடாத. வா- நமக்கு நினைப்பூட்டுகிற தெய்வம். ரெண்டாவது, இந்த ஆவியானவர் நம்மோடு இருந்தா நமக்கு விரோதமா ஒருத்தரும் பேசிட முடியாது. ஞானமா நம் நம்மளுக்கு விரோதமா ஒருத்தரும் பே நம்ம நம்ம கிட்ட யாரும் பேசி ஜெயிக்க முடியாது. காரணம், நமக்கு இருக்கிற ஆவியானவர் உலக அண்ட சரா.